ஓம் ராட் விஸ்வபிரமணே நமக. விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர்கள் நலன் வேண்டி தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்களின் கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பை நாங்கள் முறையாக தற்பொழுது பதிவு செய்துள்ளோம். அவருடைய மாநில செயலாளராக ரிக்ரவி ஆச்சாரி அவர்கள், மாநில துணைத் தலைவராக எஸ் எம் கமலஹாசன் ஆச்சாரியர் அவர்கள், மாநில பொருளாளராக கணேஷ்குமார் ஆச்சாரியர் அவர்கள், கோவை மாவட்ட செயலாளராக சிவமணி ஆச்சாரியர் அவர்கள் மற்றும் மாநில அமைப்புச் செயலாளர் நாச்சிமுத்து ஆச்சாரியர் அவர்கள், கோவை மாநகர செயலாளர் விஸ்வநாதன் ஆச்சாரியர் அவர்கள், மாணவரணி மாநில செயலாளர் ஸ்ரீ நாகவிக்னேஷ் ஆச்சாரியர் அவர்கள் போன்றவர்களும் சேர்ந்து நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம்.
மத ஒற்றுமை பற்றி பேசியிருந்தேன். திடீர்னு ஜாதி ரீதியாக ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கீங்க, என்ன காரணம்?
அதாவது இந்து மதத்தினுடைய ஆணிவேர் அடித்தளமே விஸ்வகர்மா சமுதாயம் தான். இந்து மதம் எதை வச்சு சொல்கிறீங்க? கோவில் இருக்கிற தெய்வத்தை வச்சு தான் இந்து மதம், வேத தர்ம சாஸ்திரங்களை வச்சு தான் இந்து மதம். இந்த வேதம் தர்ம சாஸ்திரங்களை எல்லாம் உருவாக்கியது யார்? விஸ்வகர்மாக்கள். யார் உருவாக்குனாங்க? விஸ்வகர்மாக்கள். வேதங்கள் ஐந்து, எல்லாத்துக்கும் தெரிஞ்சு நாலு தானே தெரியும். ரிக், யஜுர், சாம, அதர்வனா. ஐந்தாவது வேதம் பிரணவ வேதம். அந்த வேதத்தை உருவாக்கியவர்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் வேதத்தை உருவாக்கியிருக்காங்க. அதனால் இந்த விஸ்வகர்மா சமுதாயம் தான் ஆணிவேர் இந்து மதத்துக்கு. விஸ்வகர்மா சமுதாயம் இல்லைன்னா இந்து மதமே இல்லை. அதனால் நான் விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு உருவாக்குனது இந்து மதத்துக்கு உருவாக்குனது தான் அர்த்தம்.
இதன் மூலம் இந்து மதம் வளர்ச்சி அடையுங்கிறீங்களா?
கண்டிப்பாக விஸ்வகர்மா சமுதாயத்துடைய வளர்ச்சி இந்து மதத்துடைய வளர்ச்சி. ஏனால் ஒரு கல் எடுத்தால் என்ன செய்கிறோம்? கோயில் செய்கிறோம். கல் எடுத்து கோயில் செய்கிறோம். அதே கல் எடுத்து தான் சிலையை உருவாக்கி இந்து மதத்துடைய பண்பாட்டை கொடுக்குறோம். தாலிங்கிற பண்பாடு இந்து மதத்தான் இருக்குது. அதை விஸ்வகர்மா ஆச்சாரியர்கள் தான் உருவாக்கியிருக்காங்க. இன்றைக்கி மனிதர்கள் வாழ்க்கைக்கு வீடு யார் உருவாக்குனது? விஸ்வகர்மா தச்சர்கள். எல்லாமே விஸ்வகர்மா சமுதாயத்தால் தான் உருவாக்கப்பட்டது. இந்த உலகமே விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்டது. அதனால் விஸ்வகர்மா வேறு, இந்து மதம் வேறு அல்ல.
ஆன்மீகத்தில் இருக்கீங்க, அரசியலும் பேசுகிறீங்க, நிலைப்பாடு மாற்றிட்டே இருக்கீங்க, என்ன எதனால சார்?
ம் இல்லையே, ஆன்மீகம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசு ஆன்மீகம் என்பது உலக மக்களுக்கு ஒழுக்கத்தையும் நன்மைத்தையும் கற்றுத்தருவதற்காக ஒரு முக்கியமான விஷயம். அரசியல் என்பது அந்தந்த நாட்டு மக்கள் நன்றாக வாழ்வதற்கு பல்வேறு நலத்திட்டங்களை தருகின்றது. அந்த நலத்திட்டங்கள் செய்கின்ற அரசியல்வாதிகளிடத்துல ஒழுக்கம் இருக்கணும், அவர்களுக்கு தெய்வ பக்தி இருக்கணும், தெய்வத்து மேலே பயம் இருக்கணும். ஊழல் செய்யும் போது தெய்வம் தண்டிக்கும் அப்படிங்கிற பயம் அரசியல்வாதிக்கு இருக்கிறதுக்கு தான் சாமியார் கூட இருக்கிறத. நாங்களாம் அப்பப்போ அறிவுரை சொல்லுவோம். நாங்கள் அறிவுரை சொல்கிறனால தான் இதாக இருக்குது. நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து நிச்சயமாக ஊழல் இருக்காது. அதனால் ஆன்மீகம் கலந்த அரசியல் தான் மக்களுக்கு நன்மை தரும்.